வாங்க சார், என்ன சாப்பிட்றீங்க?
என்னது, என்ன கேட்டாலும் கொடுப்பியா நீ?
ஓகே சார், என்ன வேணும் சொல்லுங்க.
நான் கேட்குற கறியெல்லாம் எடுத்துன்னு வா பார்க்கலாம்.
சரிங்க சார், என்ன கறி வேணும்?
கோழி கறி கொண்டு வா போ.
ஓகே சார், இந்தாங்க சார் கோழிக்கறி.
யோ, என்ன அது கோழியும் கறியும் கொண்டு வந்துக்கிற?
நீங்க தானே சார் கேட்டீங்க.
யோ, இது வேணாம், போய் மரக்கறி எடுத்துன்னு வா.
ஓகே சார், இந்தாங்க சார் மரக்கறி.
ஐயோ, என்னடா நீ எது கேட்டாலும் அந்த பொருளோட தூக்கின்னு வர? இது வேண்டாம், போய் அடுப்பு கறி கொண்டா.
ஓகே சார், இந்தாங்க சார் அடுப்பு கறி.
ஐயோ, வேணாடா, அடுப்போட கறியை தூக்கின்னு வந்துட்டான். சரி பார்ப்போம் இப்போ என்ன செய்கிறாருன்னு. போய் தலைக்கறி கொண்டு வா. தலைக்கறிக்கு மனுஷனுக்கு எங்கே போவாங்க?
ஓகே சார். சார் தலைக்கறி சார்.
ஐயோ, என்னடா அவன் விட்டா மனுஷனையே வெட்டி கறியாக்கிடுவானுங்க பொழுது. அப்பா சாமி, ஆள விடு.
சார், இங்க இருந்து எங்க சார்?
அவரா நீ காட்டின பொருள்லாம் பார்த்து மேக்கடிச்சு விட்டார். இப்போ தான் ஆம்புலன்ஸில் ஏற்றின்னு போகிறாங்க.
என்கிட்டயேவா?